அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து விவசாயிகளோட நானும் எனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.
அப்படியே எல்லாத்துக்கும் கொடுங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மதுரை மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருந்தா நம்ம தான் மகிழ்ச்சி.
கால்வாயில் 40வது பிரிவு பாசன வாய்க்கால் மூலம் பாசன நிலங்களுக்கு தண்ணீர் தங்குதடையின்றி செல்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இருக்கிற ஏழை பின்தங்கிய விவசாய பெருமக்களுக்கு இன்றைக்கு தொடக்க கூட்டுறவு வங்கியை இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தையும் விவசாயிகளை பாதுகாக்கிற ஒரு நிலையையும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற இந்த நேரங்களில் கிட்டத்தட்ட ஒரு 184 தொடக்க கூட்டுறவு வங்கி நம்ம மதுரை மாவட்டங்களிலே செயல்படுகிறது. இப்ப சமீப காலமாக
மனு கொடுத்திருக்காரு, அவர் எடுக்காதுன்னு சொல்லிட்டு ஏன் மத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க?
இல்லை, அது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து WA. அந்த WA வந்து நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துடலாம்.
சரி, நான் ஏன் கொடுக்கல? அவரு யார் வேணாலும் எடுத்துக்கலாம், தீர்மானம் போட்டிருக்காங்க அப்படின்னு புதுக்கோட்டையில சொல்றாரு.
அதுதான் WA first ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு கொடுப்போம்ப்பா. அவங்களுக்கு கொடுத்து அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கப்புறம்
எங்க லெட்டர் கொடுத்தீங்க? அவங்களுக்கு கொடுத்த லெட்டர் காப்பியை கொடுங்க. எப்ப கொடுத்தீங்க?
வணக்கத்துக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வருவாய் ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். டாங்சங் திட்டத்தை ஏலத்தை ரத்து செய்ததற்காக இந்த இனிப்பு வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து அதை பரிந்துரை செய்து வேணாம் என்று பரிந்துரை செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கூட்டம் என்பது 50 ஆண்டுகளை கடந்து இந்த தினம் 51வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறது. இந்த நோக்கம் என்பது விவசாயிகளினுடைய குறைகளை மட்டுமே கேட்டு தீர்க்க வேண்டிய அப்படி நோக்கம்தான் அது. பல விஷயங்கள் உள்ள வருது. பொதுவான விஷயங்களை யாரு வேணாலும் பேசட்டும். தாலுகா சம்பந்தப்பட்ட விவசாயிகள் தான் தாலுகா கூட்டம் தாலுகா சம்பந்தமா பேசணும்ன்றதை ரொம்ப பணிவோட கேட்டுக்கிறேன். ஏன்னா அது முறையாக நடக்கிறதுக்கு அது ஒரு வழிவகை செய்யும். அதனால இப்ப முதல்ல மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அண்ணன் ரவி அவர்களும் அருண் அவர்களும் இனிப்பு வழங்குவார்கள். மேலூர் கர்ணன் அவர்கள் சார்பாக இனிப்பு கொடுக்கிறார்.
ஓபன் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. நானும் ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
ஓபன் இதுல தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து விவசாயிகளோட நானும் எனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.
எடுங்க மேடம்.
வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ஒன்றுதான் வந்திருக்குங்க பதில்.
ரெண்டு பதில் கொடுத்துருக்காங்கம்மா. ஒண்ணுல வந்து முடியாதுன்னு இருக்காங்க, இன்னொன்னு வந்து.
கேசிசி பயிர்க்கடன் தனியா இருக்கு, கால்நடை வளர்ப்பு கடன் தனியா இருக்கு. ஒருங்கிணைப்புக்கு ஒரு லோன் அந்த ஸ்கீம் இல்ல மேடம்.